ஒன்றே அடி அகலம், ரெண்டு அடி ஆழம் எடுக்கலாங்க்கா.
ரெண்டு அடி ஆழம்.
ரெண்டு அடி ஆழம் எடுக்கலாங்க.
தென்னை மரத்துக்குலாம் அது மாதிரி எடுத்துக்கலாமாண்ணே இதில்?
ஆ, இதுலேயே தான்க்கா எடுத்து தென்னம்பழம் நட்டுட்டு இருக்கிறோங்க்கா.
ஆ, எலுமிச்சைக்கு இந்த அகலத்தில் எடுக்கணுமாண்ணே?
ஆமாக்கா, வேர் விடணும்லக்கா.
ஆ ஆ
ஒன்றுக்கு ஒன்று எடுக்க சொல்கிறாங்க. நாங்கள் வந்து ஒன்றே ஆளுக்கு ரெண்டு அடி எடுக்கிறோம்.
ஆ
கீழே கொஞ்சம் அந்த உதிரி மண் போட்டுட்டு மேலே உங்களுக்கு கன்று மட்டும் கொடுத்துட்றோம்.
ஆ ஆ
ஒரு நாலு நாள் கழிச்சு மறுபடியும் மண் போட்டு
நாலு நாள் கழித்து தண்ணி விட்டுட்டு திருப்பி ஒரு தடவை மிதிக்கணும்க்கா.
ஆ
மண் கீழே இறங்குது.
மிதிக்கலைன்னா அது மண் மண் கீழே இறங்கி கேப் விழுந்துடும். நம்ம அகலமாக எடுத்துருக்கோம் இல்லையா,
ஆ
இந்த காற்றோட்டம் போச்சுன்னா இதாயிரும்ல.
இந்த மண் வந்து தண்ணி விட்டோன்னே கீழே போயிடும்.
ஆமாம்.
திருப்பி வந்து ஒரு தடவை மிதித்து விட்டுட்டோம்னா பிரச்சனை இருக்காது.
மண் இதேமாரி அணைச்சி மிதிச்சோணும்.
நம்ம போட்டு மண்ணை அணைச்சி விட்டுருவோம்.
அதே போல் ஒரு ஒரு ஏக்கருக்கு எத்தனை எலுமிச்சங்கன்று நட?
நூற்றி தொண்ணூறு கன்று வரும்க்கா, பதினாறுக்கு பதினாறு.
ஆ, இப்போ ஒரு குழி போடுறதுக்கு எவ்வளோ செலவாகும்?
ஒரு குழி போட்டு நட்டு கொடுக்குறதுக்கு முப்பது ரூபா வாங்குறோம் எலுமிச்சைன்னா.
ஆ,
தென்னைக்கு வந்து அறுபது ரூபா வாங்குறோம்.
அறுபது ரூபா. நீங்கள் யார் கேட்டாலும் நீங்கள் போய் நட்டு கொடுத்துட்டு வந்துடுவீங்களா?
ஆறு கேட்டாலும் நட்டு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே, பேர் இதெல்லாம்.
என் பேர் சுரேஷ் பாபு. ஃபோன் நம்பர் வந்து nine eight four three eight six three eight two four.
இப்போ இந்த எலுமிச்சங்கன்று என்ன ரேட்டு வரும்?
எலுமிச்சங்கன்று எண்பது ரூபா இறக்குனது டெலிவரி.
ஆ ஆ,
நாங்கள் இதுலேருந்து எடுத்தோம், கோடூர்லேருந்து எடுத்தோம் எலுமிச்சை.
இது ஒட்டு விதைய போட்டு.
விதைச்செடி தான், விதைச்செடி தான், ஹைப்ரிட் கிடையாது.
ஆ ஆ
ஹைப்ரிட் வந்து செடியே சின்னதாக இருக்கும், காய்க்க மாட்டேங்குது. இப்போ நிறைய இடத்துல ஹைப்ரிட் கொடுத்துட்டு திரும்பி ஃபார்மர் காய்க்கலைங்கிறப்ப கஷ்டம் இல்லையா? அதனால் நான் விதை நாட்டு ரகம் தான்.
ஆ, அதனால இப்போ நாட்டு ரகம் நட்டால் நல்லா
நாட்டு ரகம் நல்லா காய்க்குது, நீடிச்சு காய்க்குது.
ஆ நீடிச்சு.
முப்பது வருஷம் வரைக்கும் இதில் பராமரிச்சா எடுக்கலாம்.
ஆ, இப்போ நடவு செஞ்சு எத்தனை நாள் அண்ணே காய் வரும்?
ஹைப்ரிட் வந்து அஞ்சு வருஷம் தான், ரெண்டு வருஷத்தில் காயும். ரெண்டு வருஷம்
ரெண்டு வருஷத்தில். இடையில வந்து நம்ம எதுவும் உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
பராமரிப்பு கொடுத்துக்கிட்டே பராமரிப்பு பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஆ, இது
வேரலுகள் விழுகாமல் இருக்கிறதுக்கு, வாடலுக்கு. அதில் மெயினான பிரச்சனை வந்து வேர்க்கரையான் விழுகும் எலுமிச்சையில்.
ஆ விரடி சூ ஆ
வேர்க்கரையானுக்கு வந்து வேப்பம் புண்ணாக்கு வந்து ஆட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா வேர்க்கரையான் விழுகாது.
ட்ரை
எலுமிச்சை காயக்கூடிய ஒரே நோய் வந்து வேர்க்கரையான்.
ட்ரைகோடர்மா விரடி கொடுக்கலாமாண்ணே?
ஆமாம், சுட மனசு ட்ரைக்கடர்மா வெடி கொடுக்கலாம். அது வேறு வாடல் கொடுக்கலாம் மழை காலத்தில்.
ஆ ஆ,
வேர்க்கரையானுக்கு வேப்பம் புண்ணாக்கு, வேறு எது கொடுத்தாலும் கண்ட்ரோல் ஆகாது.
எலுமிச்சை நல்ல விலைக்கு போகுமாண்ணே?
இப்போ பரவாயில்லாமல் விற்றுட்டு இருக்கேன். இப்போ நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் போகுது கிலோ.
ஒரு கிலோ. இந்த வெயில் காலத்துக்கு நல்ல விலை கிடைக்கும்.
ஆமாம், அதாவது சித்திரையிலேருந்து தையிலே தையிலே இந்த வருஷம் பரவாயில்ல.
ஆ
மாசி பங்குனிலேருந்து விலை விற்கிது. பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி வரைக்கும் ஆறு மாதம் விலை விற்கும். ஆறு மாதம் ரொம்ப கீழே போயிடும்.
ஆ அப்பா
நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ளவரிங் செட்டப் கொண்டு வந்துட்டோம்னா.
ஆ அதுக்கு என்ன அப்போ புலவர் வர்ற மாதிரி கொண்டு வரணும்னா என்ன செய்யணும்?
நான் ஹியூமிக் ஆசிட் கொடுக்குறோம் கீழே, மேலே வந்து அமினோ ஆசிட்ஸும் போரான் நுண்ணூட்டங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளவரிங்.
ஆ ஆ எந்த விகிதத்தில் கொடுக்குறீங்க?
ஐம்பது five M L per litre amino acids, boron வந்து one gram per litre spray பண்ணும்போது உடனே ஃப்ளவரிங் வந்துடுது.
ஒரு லிட்டர் தண்ணிக்கு. ஆ ஆ
அப்புறம் கீழே வந்து ஹியூமிக் கொடுக்கும்போது அந்த ஃப்ளவரிங் ஆனது பூராமே காயாயிருது.
கொட்டாமல்.
ஆமாம், ஃப்ளவரிங் ஆகி ஒரு சுண்டல் சைஸ் வந்ததுக்கு பின்னாடி உங்களுக்கு சூடோமோனஸ் இல்லை ட்ரைகோ சூடோமோனஸ் பேஸ்லெஸ் ஸ்ப்ரே பண்ணோம்னா அந்த சிட்ரஸ் ஹேங்கர் விழுகாது, ஹேங்கர் விழுகாமல் இருக்கிறதுக்கு.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி இல்லை கெமிக்கலில் பண்ணுற மாதிரி இருந்தால் சிஓசி பண்ணணும், காப்பர் ஆக்சைடு குளோரைடு.
ஆ
கா காப்பர் ஆக்சைடு குளோரைடு செப்டோசைக்ளிக்
அது வந்து ரசாயனமா இயற்கை?
ரசாயனம். அது ரசாயனம் அதான் ரெண்டுமே பண்ணுறாங்க இல்லையா, எல்லாருமே நம்ம வந்து ஆர்கானிக்கில் கொண்டு வர முடியாது இல்லையா.
ஆ ஆ.